வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை விவசாயிகள், விதைப்பு விவசாயிகள், உப்பளப் பணிகள், பொது பணிகள், உலர்த்துதல் பணிகள் ஆகியவற்றிற்கான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து காற்று திசை மாறி இருக்கிற காரணத்தினாலும் அளவாக வருகிற தென்மேற்கு பருவக்காற்று தமிழ்நாட்டில் நுழையும் பொழுது வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து தமிழ்நாட்டின் கடலோரம் மற்றும் தமிழ்நாட்டின் கடலோரத்தை ஒட்டியுள்ள நில கடற்பகுதிகளுக்கு மேலே நீடிக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி தென்மேற்கு பருவக்காற்றில் மேலெழுந்து வரக்கூடிய நீராவியை குளிர்வித்து மாலை இரவு இடிமழை பொழிவை ஏற்படுத்துகிறது. இது கடந்த சில நாட்களாக கடலோர மாவட்டங்களில் வலுத்த மழை பொழிவை கொடுத்து வருகிறது. ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்தாலும் பெய்யாத இடங்களிலே அடுத்தடுத்த நாட்களில் பெய்து நல்ல மழைப்பொழிவை, நம்பிக்கையூட்டும் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இதுல பல்வேறு இடங்களிலே அறுவடை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக வெங்காய அறுவடை, நிலக்கடலை அறுவடை, புதுக்கோட்டை மாவட்டத்தில் நிலக்கடலை அறுவடை, நாமக்கல் மாவட்டம் சில மாவட்டங்களில் வெங்காய அறுவடை, மேலும் செங்கல் சூளை பணிகள், உப்பள பணிகள் அனைத்திற்குமே இடையூறு கொடுக்கும் வகையாக இந்த மழைப்பொழிவு அமைந்திருக்கிற அதே வேளையில் வருகின்ற பருவத்திற்கு பயிர் செய்யக்கூடிய முன்னேற்பாட்டை செய்வதற்காக உழவு பணியை செய்வதற்கு ஏற்ற மழைப்பொழிவாகவும், பல்வேறு நீண்டகால பயிர்களுக்கு, மரப்பயிர்களுக்கு தேவையான மழைப்பொழிவாகவும், நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு தேவையான மழைப்பொழிவாகவும் இந்த மழைப்பொழிவு அமைந்திருக்கிறது. இந்த மழை தினசரி பதினெட்டாம் தேதி வரை மாலை இரவு நேரங்களிலே தொடரும். பதினோராம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் கட்டாயம் பொழியும். நெருங்கி படிப்படியாக நெருங்கி வந்து இறுதிக்கட்டமாக உச்சபட்ச காற்று பகுதிக்கும் பதினோராம் தேதியிலிருந்து பொழியும். அரை மணி நேரம் பொழிதாலும் அந்த மழை வலுத்த பலத்த மழை பொழிவாக இருக்கும். தினசரி கடலோரத்திற்கு உண்டு. பகலிலே, அதாவது பொழுது விடிந்ததும் இரவு பெய்த மழையால் சூழ்ந்திருக்கக்கூடிய மேகம் படிப்படியாக விலகி வெயில் வந்துவிடும். மாலை மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களில் மேகமூட்டங்கள் உருவாகி மழைப்பொழிவை தொடக்கி இறுதியில பின்மாலை, முன்னிரவு, நள்ளிரவு, அதிகாலை நேரங்களில் கடலோரத்திற்கும் வந்து மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். டெல்டா மற்றும் வடகடலோரம் தினசரி மழை உண்டு.
நேற்று முன்தினம் சென்னைக்கு பெய்தாலும் அதற்கு முந்தைய நாள் சென்னைக்கு பெய்தாலும் நேற்றைக்கு சென்னை புதுச்சேரி இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவு கொடுத்திருக்கிறது. மிக கனமழை பொழிவு கொடுத்திருக்கிறது. மன்னார்குடிக்கு மூன்று நாட்களாக மழை, நான்கு நாட்களாக மழை, எல்லா மாவட்டங்களுக்குமே பரவலாக போகிறது மழை. ஆனால் பகலில் இருக்காது, மாலை வந்தால் மழை வரும். அறுவடை விவசாயிகள் இவை முழுமையாக கேட்டுணர்ந்து பகலிலே உலர்த்துதல் மற்றும் அறுவடை பணிகள் பணிகள் இவையெல்லாம் செய்ய வேண்டும். இரவு நேரங்களிலே கண்டிப்பாக மழை பொழிவு உண்டு. பதினோராம் தேதி காற்று பகுதிக்கும் உண்டு. குறிப்பாக உப்பள பகுதிகள், நேற்றைக்கு மரக்காண உப்பள பகுதிகளில் கனமழை பொழிவு பொழிந்திருக்கும். அதே போல கடந்த சில நாட்களுக்கு முன்பு, இரண்டு நாட்களுக்கு முன்பு பழவேற்காடு உப்பள பகுதிகளை கனமழை பொழிவு பொழிந்து பாதிப்படைய செய்திருக்கோம். வேதாரண்யம், அதாவது அகஸ்தியம்பள்ளி உப்பள பகுதிகளுக்கு சாதாரண ஒரு நனைக்கும் மழை, லேசான மழை பொழிவாக கொடுத்து கொண்டு சென்றிருக்கிறது. அந்த மழையும் நேற்று இல்லாமல் இருந்திருக்கும். இந்த மழை வரக்கூடிய நாட்களிலே தீவிரமடைய போகிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய உப்பளத்தின் உப்பு பாத்தில் இருக்கக்கூடிய உப்பை வாரி பாதுகாத்திடவும். கண்டிப்பாக இன்றைக்கு இன்றைக்கு ஒருவேளை ஒதுக்கினாலும் அல்லது அல்லது குறைவாக பொழிந்தாலும் நாளை, அதாவது ஒன்பதாம் தேதி கனமழை பொழிவு காத்திருக்கிறது உப்பள பகுதிகளில், கடலோர பகுதிகளுக்கு. பத்து, பதினொன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி எல்லாம் பதினாறாம் தேதி வரைக்கும் தினசரி இரவு நேர கனமழை பொழிவு உப்பள பகுதிகளுக்கும் கடலோர பகுதிகளுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் கொடுக்க இருக்கிறது. இரவு நேரத்தில் சிறிது நேரம் பெய்தாலும் ஒரு மணி நேரத்தில் ஐந்திலிருந்து பத்து சென்டிமீட்டர் வரை கூட சில இடங்களில் பெய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இரண்டு மூன்று மணி நேரம் சில நேரங்களில் நீடித்து பாத்திகளிலே நீர் வழிந்தோடும் அளவிற்கு, தேங்கும் அளவிற்கு கூட மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. இவையெல்லாம் கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக உப்பு பாத்தியில் இருக்கக்கூடிய உப்பை வாரி உப்பை சேமித்து பத்திரப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல அறுவடை விவசாயிகள் இரவு நேர மழைப்பொழிவு கண்டிப்பாக இருக்கும் என்பதனால பகலிலே உலர்த்திவிட்டு இரவிலே மூடி பாதுகாத்திருங்கள். மீண்டும் காலையில உலர்த்த விடலாம், மாலை வரை உலர விடலாம். இப்படி இரவு நேரம் மூடி பாதுகாத்தும் பகலிலே திறந்துவிட்டும் உலர்த்தி விளைபொருட்களையும் தீவன பயிர்களையும் பாதுகாத்திடவும். அதே போலதான் வெங்காய பகுதிகளுக்கும் மழை முழுமையாக இடைவெளி கொடுக்கும், அதற்கு பிறகு நாம் வெங்காய அறுவடை செய்து கொள்ளலாம் என்றால் அதற்கு வாய்ப்பு தெரியவில்லை. இந்த மாத பதினெட்டாம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமடைய போகிற அதே நிலையில தமிழ்நாட்டின் வளிமண்டலத்திலும் வளிமண்டல சுழற்சி நீடித்து தென்மேற்கு பருவமழை கேரளா கர்நாடகாவில் பெய்யும் அதே நேரத்தில் தமிழ்நாட்டிலும் காற்று சுழற்சி மழை பெய்ய இருக்கிறது. இது இந்த மாத இறுதி வரை எல்லா நாளுமே தெரிகிறது. மாலை இரவு மழைப்பொழிவாக இருப்பது மதிய மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை மழைப்பொழிவாக மாற இருக்கிறது பதினெட்டாம் தேதிக்கு மேலே.
அது கண்டிப்பாக செப்டம்பரில் ஆந்திர பிரதேச கரையை ஒட்டி உருவாகக்கூடிய தாழ்வு நிலை அது தெலுங்கானா கர்நாடகா வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது இன்னும் மழைப்பொழிவு செப்டம்பரில் கூடுதலாகத்தான் தெரிகிறது. வளிமண்டல சுழற்சி செப்டம்பரிலும் தமிழ்நாட்டில் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் தற்பொழுது நிலநடுக்கோட்டை நோக்கி பயணி பயணித்து வருகின்ற நிலையில ஆந்திர பிரதேசத்தில் தற்பொழுது பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூரியன் குத்துக்கதிர் ஆகஸ்ட் பதினைந்திலிருந்து ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதி வரை தமிழ்நாட்டில் விழும் பொழுது கண்டிப்பாக வளிமண்டல சுழற்சிக்கு இன்னும் வலுவான அமைப்பை ஏற்படுத்தும் என்றுதான் தெரிகிறது. ஆகவே மழைப்பொழிவு இம்மாத இறுதி பத்து நாள் நல் இன்னும் கொஞ்சம் கூடுதலாகவே தெரிகிறது. அதே போல செப்டம்பர்லையும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. ஆகவே வெங்காய அறுவடையை முழுமையாக மழை விடும். அப்பொழுது ஒரு வாரத்திற்கு உங்களுக்கு இடைவெளி கொடுக்கும். அந்த ஒரு வார இடைவெளியை நீங்கள் பயன்படுத்தி அறுவடை செய்யலாம் என்றால் அது இயலாத காரியமாகத்தான் இருக்கும். இதனை கருத்தில் கொண்டு பகல் நேரத்தில் உலர்த்தவிட்டு இரவிலே மூடி பாதுகாத்து மீண்டும் பகலிலே அறு உலர்த்தவிட்டு பக்குவப்படுத்திட கேட்டுக்கொள்கிறேன். செப்டம்பரிலே ஒரு சில நாட்கள் மழையின் தீவிரம் குறைவாக இருக்கலாம். அதனால் அதை உறுதிபட இப்பொழுது சொல்ல இயலாது. ஆனால் பெரும்பாலான நாட்கள் மழை இரவு, அதாவது பெரும்பாலான நாட்கள் செப்டம்பரிலும் மழை வானிலை இருக்கும். குறைந்தபட்சம் மாலை இரவு இடிமழை பொழிவாவது இருக்கும். இருபத்தி நான்கு மணி நேரம் மழை பொழிவு என்பது அது வடகிழக்கு பருவமழை காலத்தில் கொடுத்தாலும் தென்மேற்கு பருவமழை காலத்தில் வளிமண்டல சுழற்சி காரணமாக மதிய மாலை இரவு மழை பொழிவு தெரிகிறது இம்மாத இறுதியில் அடுத்த மாதமும். ஆகவே இவையெல்லாம் கருத்தில் கொண்டு அறுவடையை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். அதே போல உலர்த்துதல் பணியை பகலிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உப்பளப்பணி இரவு நேர கனமழை பொழிவு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு இன்றோ நாளையோ இல்லாவிட்டாலும் வரக்கூடிய பத்து பதினொன்று பன்னிரெண்டெல்லாம் இரவு நேர இடிமழை பொழிவு தூத்துக்குடிக்கும் தூத்துக்குடிக்கு கூட பதினோராம் தேதி கடலோர பகுதிகளுக்கு கொடுக்க இருக்கிறது. இவையெல்லாம் கருத்தில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.